Eight to four
தமிழ்ல ஒரு பொன்மொழி உண்டு, ஆரம்பம் நன்றாகின் முடிவும் நன்றாகும்னு சொல்லுவாங்க. சோ படிக்க ஆரம்பிக்கும் போதே my dear children, நம்பிக்கையோட படிங்க, தைரியத்தோட படிங்க. வெறும் தைரியமும் நம்பிக்கையும் மட்டும் இருந்தா பத்தாது, பிளான் பண்ணுங்க. பிளான் அப்படிங்கறத பத்தி நாங்க இப்ப இவ்வளவு நேரம் நிறைய பேசிட்டு இருந்தோம். அதாவது ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோட சொல்லிடுறேன். I will study maths and science அப்படின்னு சொல்லி பண்றது வந்து பிளான் கிடையாது. அது நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆக்சுவலா. ஸோ நீங்க எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு மேத்ஸ்ல சாப்டர் டூல இந்த ஹாஃப் போர்ஷன் நான் முடிக்கணும் அப்படிங்கறத முதல்ல எழுதி வச்சுக்கோங்க. சின்ன வயசுல நம்மளுக்கு சொல்லுவாங்க, ஏ எழுதிப்பாரு, பி எழுதிப்பாரு. இப்பவும் டீச்சர் சொல்றாங்க இல்லையா, ஃபார்முலாஸ் எழுதிப்பாரு மனசுல நிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால நீங்க பிளான் பண்றத என்ன படிக்கணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணும்போது அதை எழுதுங்க. அதுக்கான டைம் லைன் எழுதுங்க. ஆறு டு எட்டு நான் இதை முடிச்சிடணும் அப்படிங்கிறது பேர் தான் பிளான். ஸோ ப்ராப்பர் பிளானிங் ஒன்று இருக்கணும். அது கூட என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஸ்லீப் நம்மளுக்கு ரொம்ப அவசியம். நிச்சயமா வீட்டுல பேரண்ட்ஸ் வந்து ஹெல்தி ஃபுட் கொடுப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணி வெளியில சாப்பிடாம வீட்டுல அம்மா அப்பா கொடுக்குற அந்த ஹெல்தி ஃபுட்டை சாப்பிட்டீங்கனாலே ஹெல்த் நல்லா இருக்கும். பிசிக்கல் ஹெல்த் நல்லா இருந்ததுன்னா மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கும். சின்ன சின்ன ப்ரீதிங் எக்ஸசைசஸ் பண்ணுங்க. நீங்க போட்டு பாருங்க, பாக்ஸ் ப்ரீதிங்னு ஒரு டெக்னிக் இருக்கும். அந்த பாக்ஸ் ப்ரீதிங் வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகிறதுக்கு, அதாவது ப்ரெஷர், இன்னும் படிக்க முடியலையே, இன்னும் நிறைய இருக்கே, இது எப்ப முடிக்க போறோம் அப்படிங்கிற ப்ரெஷர் குறையிறதுக்கு அந்த ப்ரீதிங் டெக்னிக் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க வந்து பண்றது மூலமா டெஃபினட்டா ஒரு பெரிய அளவுல ஒரு மாறுதல் உங்ககிட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை பார்க்க முடியும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் அந்த கான்பிடென்ஸும் அந்த கரேஜும் இருந்ததுனாலே எக்ஸாம் பத்தின பயம் அப்படிங்கிற பேச்சுக்கே அங்க இடம் இருக்காது. ஸோ அந்த தைரியத்தோட ப்ராப்பர் பிளானிங்கோட நல்ல பிசிக்கல் அண்ட் மென்டல் எனர்ஜியோட எக்ஸாம்ஸ் அப்ரோச் பண்ணுங்க. நிச்சயமா with the blessings of Almighty and with the blessings of parents and teachers உங்களால நிச்சயமா அதை அச்சீவ் பண்ண முடியும். Thank you very much. Done.